நம்ம வேலை பர்ஃபெக்டாக இருந்தாலும் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகாமல் போகும். ப்ராப்ளம் ஸ்கில்ல இல்லைங்க, கஸ்டமர் ரீச் ஆன பிறகும் நம்ம ஃபேஸ் பண்ணுற ரியாலிட்டியில் தான் இருக்குது. இது கம்ப்ளைண்ட்டாக சொல்லலை, பட் இதுதான் வந்து Tailoring Business-ஓடைய ட்ரூத்தும் கூட. கிளாஸ் போகிறீங்க இல்லைனா வீட்டில் இருந்தே கற்றுக்குறீங்க, அது உங்களுடைய ஆப்ஷனல். நீங்கள் ஒரு கைத்தொழில்னு நினச்சி கற்றுக்கிற விஷயந்தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். நீங்கள் ஒரு புஸ் பிஸ்னஸ் உமனாக ஆக நான் சொல்கிற இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. Because நம்ம லைஃப்பில் எப்பயுமே சக்ஸஸ் மட்டும்தான் ஒரு பிஸ்னஸ்க்கான பேசிக் கிடையாது. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸும் கற்றுக்கோங்க, அதுதான் பேசிக்கே. எப்படி தைக்கிறதுன்னு நம்ம நிறைய வீடியோஸ் கற்றுப்போம், பார்ப்போம். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸை யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி என்னோட இந்த ஃபீல்டில் நான் பார்த்து கற்றுக்கிட்டு இருக்க இரு கற்றுக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து துணி தைக்க கற்றுக்கிட்டேன். ஸ்டார்டிங்கில் எனக்கு தைச்சி போட்டுப்பேன், என் பொண்ணுக்கு தைச்சி போட. அப்போது அதை பார்க்குறவங்க நல்லா தைக்கிறீங்களே, எனக்கும் ப்ளவுஸ் தைச்சி கொடுங்களேன் அப்படின்னு தான் ஸ்டார்டிங் கஸ்டமர்ஸ் நம்மளுக்கு ரீச் ஆகும். ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுப்பாங்க, ஒரு சில பேர் சொந்தமாக ஷாப் வச்சு கூட ரன் பண்ணுவாங்க. பட் எனக்கு அந்த ஆப்ஷனல் கிடையாது. Because நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். அதுலேயும் பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்களை நான் மட்டும்தான் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு கடமை எனக்கு இருக்குது. அது இல்லாமல் நான் இருக்கிறது கிராமத்தில். அவங்களுடைய செல்ஃப் பை செல்ஃபாக அவங்க சம்பாரிச்சாதான் என்கிட்ட அந்த பேமெண்ட்டை அவங்களால கொடுக்க முடியும். அந்த சூழலை நான் புரிஞ்சிக்கிறதுனால நிறைய இடத்துல நான் ஏமாந்து போவேன். அதாவது என்ன விஷயம் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, கஸ்டமர் ஸ்டே ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குங்க. ஒரு ஒரு கஸ்டமர்ஸ் ஒரு ஒரு ஸ்டேஜ். அதில் பெஸ்ட்டு கஸ்டமர்ஸ் நான் யார் தெரியுமா சொல்லுவேன்? தைக்கிறதுக்கு முன்னாடியே பேமெண்ட்டை கொடுத்துருவாங்க. அவங்கெல்லாம் க கடவுளை நேரில் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம தைக்கிறதுக்கும் ஒரு பூஸ்டாக இருக்கும். ரெண்டாவது ஃபீல் குட் கஸ்டமர்ஸ், டெலிவரி பண்ண உடனே பேமெண்ட் அனுப்பிச்சி விட்ருவாங்க. நம்ம பண்ண வேலைக்கான உழைப்புக்கான ஊதியம்னு சொல்லலாம். ஓகே, not bad அப்படின்னு சொல்வேன் இந்த கஸ்டமரை. ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ரெண்டு ப்ளவுஸ்க்கு பேமெண்ட் பண்ணிவிடுவாங்க. மீதி மூணு ப்ளவுஸ்க்கு நீ தைச்சி கொடுமா அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட ஓகேங்க, நம்ம தைச்சி கொடுக்குற பணம் நம்ம தைச்சி கொடுக்கறதுக்கான பணம் கிடச்சா போதும் அப்படின்னு அர்த்தமாக நம்ம எடுத்துக்கலாம். பட் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைன்ற அளவுக்கு ஒரு கஸ்டமர் இருப்பாங்க. அதே இதுவை சொல்கிறேன், ஒரு அஞ்சு ப்ளவுஸ் நான் தைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ரெண்டு ப்ளவுஸ் அவங்க வாங்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா மீதி மூணு ப்ளவுஸ் தையுமா அப்போ வந்து காசு தரேன் அப்படின்வாங்க. இதெல்லாம் நம்ம தைக்க கற்றுக்கிட்டோமோ இல்லையோ, இவங்ககிட்ட எப்படி பேசி பணம் வாங்கணுன்றதை கற்றுக்கணும் போல இருக்குது மெயினாக. அந்த மாதிரி நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். அடுத்ததில் வராங்க லெஜெண்ட் ஒருத்தவங்க, பேடுன்னு சொல்லுவேன் நான் அவங்கள. அதாவது இந்த அல்ட்ரா லெஜெண்ட்டு அப்படின்றதுக்கும் மேலே ஒரு லெஜெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கஸ்டமர் இவங்க.
ப்ளவுஸை ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம், பாதி பேமெண்ட்டு தருவாங்க, மீதி பாதியை எந்த மாதம் வரும்னே தெரியாது. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. நேரில் போய் கேட்டால் வீட்டாண்ட வந்து ஏம்மா அசிங்கப்படுத்துகிற, அப்புறமா தரமா போமா போமா அப்படின்வாங்க. நம்ம தைச்ச பணத்தை தான் நம்ம கேட்குறோம், நம்ம உழைச்ச காசை தான் நம்ம கேட்குறோம். ஆனால் நம்ம என்னவோ அவங்கக்கிட்ட கடன் வாங்கிட்டு அந்த கடனை வந்து அவங்க கேட்குற நிலமையில அந்த இடத்துல கொண்டாந்து ஒரு கில்ட்டினஸில் கொண்டாந்து உட்கார வச்சுருவாங்க. அது ரொம்ப மோசமான நிலமைங்க. அடுத்து அல்ட்ரா லெஜெண்டுக்கு வரேன் வாங்க. என்ன அப்படின்னா, ட்ரெஸ்ஸை தைக்க கொடுத்துருவாங்க, இந்த மாதிரிலாம் தைங்கன்னு சொல்லிடுவாங்க. நம்ம தைச்சி கிச்சு ரெடி பண்ணி பரவாயில்ல ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் அமௌண்ட் வரப்போகுது அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அப்போ விற்பாங்க பாருங்க ஒரு செக்கு. ஒரு வருஷம் ஆனாலும் வந்து வாங்க மாட்டாங்க, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. அப்படியே ஃபோன் பண்ணி நம்ம திட்டினாலும் என்னக்கா இப்படி திட்டுறீங்க, வரேங்க்கா வரேங்க்கா வந்து வாங்கிக்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம் நிறைய இருக்குது. இப்போ நான் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அவங்க அவங்க ஸ்டேஜ் என்னன்றதையும் சொல்லிட்டேன். பட் இப்போ நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டதையும் சொல்லணும் இல்லையா? கஸ்டமர்ஸ் ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி நம்ம தைச்சி கொடுத்த உடனே பணம் கொடுக்குறவங்களும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி உங்ககிட்ட துணியை கொடுத்துட்டு நீங்கள் தைச்சி கொடுங்க நான் அப்புறமா காசு தரேன் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட ஃபஸ்ட்டு நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்குங்க. இல்லைம்மா இப்போ ஒரு நீங்கள் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா ஒரு டூ தௌசண்ட் வருதுன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குங்க. வாங்கிட்டு மீதி ஃப ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் டெலிவரி கொடுக்கும்போது, நீங்கள் டெலிவரிக்கு வந்து வாங்கிக்கும் போது மீதி ஃபைவ் ஹண்ட்ரடை பே பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு தடவை தான் ஏமாற முடியும். ஒவ்வொரு தடவையும் ஏமாந்தீங்க அப்படின்னு சொன்னால் மிஸ்டேக் அவங்க மேலே இல்லை, உங்ககிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் இதை கரெக்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு டெய்லர் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வருவாங்க. அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி இந்த ப்ராப்ளமை கரெக்டான வேவில் எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இஷ்டப்பட்டு கற்றுக்கிற இந்த ஸ்கில்லை வேறு ஒருத்தவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. அது இந்த விஷயம்னு இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்படி துணி தைக்கணும்னு கற்றுக் கொடுக்கறதுக்கு நிறைய சேனல் இருக்குது இந்த யூடியூப்பில். பட் உங்களோட டெய்லரிங் பிஸ்னஸில் எப்படி சர்வைவல் ஆகணும் அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக் கொடுக்குற இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நான் கண்டிப்பாக நிறைய போடுறேன். அதுக்கு எனக்கு தேவை உங்களுடைய சப்ஸ்கிரைபும் அண்ட் லைக்கும் தான். Because அது எனக்கு கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியான நிறைய தாட்ஸ் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.